ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்ம உடலை கட்டுப்படுத்தக்கூடிய மூளையையும் உடலையும் இணைக்கும் முக்கியமான நரம்பு பாதையை வேகஸ் நரம்பு என அழைக்கிறோம். இந்த அமைப்பு செரிமானம், இதய துடிப்பு, நோய் எதிர்ப்பு அமைப்பு போன்ற குறிப்பிட்ட உடல் செயல்பாடுகளை கட்டுப்படுத்துது. வேகஸ் நரம்புல ஊட்டச்சத்து பற்றாக்குறை ஏற்படும் பொழுது தூக்கமின்மை பிரச்சனை, நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து போதல், மனத்தெளிவு குறைந்து போதல் போன்ற உடல் அறிகுறிகள் தோன்றும். அதனால இந்த நரம்பை வலுப்படுத்த தேவையான ஊட்டச்சத்து அவசியமாகும். வேகஸ் நரம்பை வலுப்படுத்த பல ஊட்டச்சத்துக்கள் தேவைப்படுது. அதுல முக்கியமானது கோலைன். கோலைன் சத்து நரம்பு மண்டலத்திற்கு மிகவும் முக்கியமானது. இது அறிவாற்றல் திறன் அதிகரிப்பு மற்றும் இதயத்தையும் பாதுகாக்குது. சிவப்பு இறைச்சி மற்றும் மீன்கள்ல இது அதிகம் காணப்படுது. அதுக்கப்புறமா வைட்டமின் B12. Vegas நரம்பின் ஆரோக்கியம் மூலமாக வைட்டமின் B12 உள்ளது. பால், முட்டையில இந்த ஊட்டச்சத்து அதிக அளவு உள்ளது. இதை தொடர்ந்து நம்ம எடுக்கும் பொழுது ஊட்டச்சத்து பற்றாக்குறை ஈடு செய்யப்படுது. அதுக்கப்புறமா மெக்னீசியம். பச்சை இலை காய்கறிகள்ல ஏராளமா மெக்னீசியம் காணப்படுது. இது தசை சுருக்கம், இரத்த அழுத்தம் மற்றும் இன்சுலின் வளர்சிதை மாற்றத்தை கட்டுப்படுத்த உதவுது. அதுக்கப்புறமா சோடியம். நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய உப்புல உள்ள சோடியம் தசை சுருக்கம், நரம்பியல் செயல்பாடு மற்றும் ஊட்டச்சத்து உறிஞ்சுதல் போன்ற பல உடலியல் செயல்முறைகளுக்கு உதவுது. அதுக்கப்புறமா ஒமேகா 3. சியா விதைகள், அக்ரூட் பருப்புகள் ஆகியவற்றில் காணப்படக்கூடிய ஒமேகா 3 ஹார்மோன்கள் உற்பத்தி மற்றும் இதய துடிப்பை கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்திருக்க உதவுது. இந்த ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே நம்ம வேகஸ் நரம்பு மண்டலத்தை வலுப்படுத்தக்கூடியது. இந்த ஊட்டச்சத்துக்கள் குறையாம நம்ம பார்த்து கொள்ளும் பொழுது இந்த நரம்பு மண்டலம் ஆரோக்கியமாக இருந்து நம்ம உடலை பாதுகாக்கும்.